சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா. மத்திய இடைநிலை கல்வி வாரியான சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்தடுத்து வெளியாகி இதில் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நாடு முழுவதும் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இதில் சென்னையை பொறுத்தவரை தொண்ணூற்றி எட்டு புள்ளி நான்கு ஏழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் சென்னையில் சைத்தன்யா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் சிபிஎஸ்இ தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சென்னை பல்லாவரத்தில் உள்ள சைத்தன்யா தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பாராட்டு விழா நடத்தி மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி ஆசிரியர்கள் சிறப்பித்தனர். இதில் சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைத்தன்யா தனியார் பள்ளியைச் சேர்ந்த மோனிகா என்ற மாணவி நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்களும், சந்தோஷ் என்கிற மாணவன் நானூற்றி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்களும், சர்வேஸ் என்கிற மாணவன் நானூற்றி தொன்னூறு மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் மொத்தம் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நானூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைத்தன்யா தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஸ்வேதா என்ற மாணவி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களும், விபின், தேவேஸ், கார்த்திக் ஆகிய மூவரும் நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்களும் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். அதேபோல வச்சன், இமானுவேல் ஆகியோர் நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து சைத்தன்யா தனியார் பள்ளி இயக்குநர் கூறுகையில், ஸ்ரீ த சைத்தன்யா பள்ளியின் சாதனைக்கு கடின உழைப்பும் மாணவ மாணவிகளின் முழு அர்ப்பணிப்பும் தான் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இந்த மாபெரும் சாதனையால் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து மாணவ மாணவிகள் கூறுகையில், பள்ளியில் ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பாடங்களை நடத்தி தொடர்ந்து தேர்வுகள் நடத்தி பயிற்சிகள் கொடுத்ததால் மாணவ மாணவிகள் நாங்கள் அனைவரும் தேர்வு அறையில் எந்த ஒரு பதட்டமும் பயமும் இன்றி தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றுள்ளோம். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினர்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தனது வெற்றி முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று எங்களது பள்ளியில் மிகப்பெரிய ஆண்டு விழாவாக இதை சிறப்பித்துக் கொண்டுள்ளோம். நேற்று மதியம் மத்திய இடைநிலை பள்ளி ரிசல்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வருடா வருடம் தன் வெற்றி முழக்கத்தை முழங்குவது போல இந்த வருடமும் வெற்றி கொடிகளை நாட்டி உள்ளது. முதலாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மிக மிக அதிகமான தேர்வு எண்களை எடுத்து நானூத்தி தொண்ணூத்தி நாலு மோனிகா அவர்கள் எடுத்துள்ளார்கள். இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மாணவன் பி வி சதீஷ் நானூத்தி தொண்ணூத்தோரு மதிப்பெண்களையும் நானூத்தி தொண்ணூறு சர்வேஷ் மதிப்பெண்களையும் பெற்று நமது வெற்றி கொடியை நாட்டி உள்ளனர். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று மிக அதிகமான ஆவரேஜ்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். சைத்தன்யாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் தனது வெற்றி முழக்கத்தை முழக்கியுள்ளார்கள். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஈரோடை சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவி ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களுடனும் நமது சென்னையில் பெரும்பாக்கம் மற்றும் இதர பிரான்ச்சுகளில் உள்ள தேவேஷ் கார்த்திக்கும் ஸ்வேதாவும் அவர்களும் தனது மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். நானூத்தி தொண்ணூத்தி ஐந்தும் நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். மிக மிக சந்தோஷத்துடன் இதை பகிர்ந்து கொள்கிறோம். அவர் எங்களுடைய மேனேஜ்மெண்ட் சார்பாக மிஸ்ஸஸ் பூபண்ணா, சீமா பூபண்ணா அவர்கள் சார்பாகவும் சுஷ்மா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் தனது பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக மகிழ்ச்சியுடன் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களது head of operation Haribabu sir அவர்களின் பணியிடையில் நாங்கள் அவர்களிடம் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் ஏஜிஎம் அவர்களின் சப்போர்ட்களின் முன்னிலையில் இக்கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிக மிக சந்தோஷம். Principals and students, we are very happy. நன்றி, வணக்கம்.